முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் பாற்றுக்கணங்கள் என தொடங்கும் பாக்கம் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே முருகா பேரின்ப வீட்டில் அடியேன் சுகித்து இருக்க அருள்வா என்று வேண்டுகிறார். பாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும். பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே வேற்று புணங்களைந்தும் ஓட்டிப் புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன் துளங்கு வால் சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாபம் மால் பொன்கலம் துளங்க நாட்டச்சுதன் பணிந்து வார்கை தலங்கள் நின்று திரை மோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோ. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம்.
உயிருக்கு வேறாக நிற்கின்ற ஐம்புலன்களையும் அப்புறப்படுத்தி தேவரீரின் பெருமைகளை சொல்லும் திருப்புகழையே பாடிப்பாடி தேவரீருடைய திருவடிகளை அடியேன் விரும்பி திருவடி இன்பத்திலேயே கலந்திருந்து குருநாதா உனது ஒப்பற்ற பேரின்ப வீட்டில் புகுந்து இருந்து அடியேன் மகிழ்ச்சி உருவேனோ என்று வணங்குகிறார். இங்கே வேண்டுகிறார். திருமாலின் மருகனே, பாக்கு மரக்குலைகள் கரும்பையும் கெண்டை மீன்கள் தாக்கி விட்டு தடாகத்தில் படுகின்ற பாக்கம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமையில் சிறந்த தெய்வமே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி தனக்கு ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ என்று அந்த திருவடி இன்பத்தை உடம்போடு வாழ்கின்ற காலத்திலேயே பெற்று மகிழலாம். ஆகவே நிலையான உலக இன்பங்கள் எல்லாம் நிலையில்லாதன, அவற்றை விரும்பாமல் நிலையான இன்பத்தை தருகின்ற இறைவன் திருவடி ஒன்றையே விரும்பி அதனை பெற வழிபட்டு வாழ்த்தல் வேண்டும். நின் பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து என்று பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். முருகா, பேரின்ப வீட்டில் அடியேன் சுகித்து இருக்க அருள் புரிவாய் என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகராம். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருக்குறள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.